சூரியம் டூ பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம் எவ்வளவு வருஷமா நாங்க பேசிட்டு இருக்கோம் அப்பப்ப சண்டை போட்டுக்கோம் மறுபடியும் கை கோத்துக்கும் இத வந்து நேற்று பிரெஸ்ல நான் ஒரு இன்டர்வியூ எடுக்கும் போது கூட கேட்டாங்க சார் உங்களை அவரோட பத்து படம் பண்ணிட்டீங்களா பத்து படம் என்னென்ன படம் எல்லா படம் லீஸ்ட்லாம் கேட்டேன் சார் உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரும் ஆ வராது இந்த மாதிரி சொல்றேன் நண்பா வாருங்கள் சரத்குமார்

நூத்தி எழுபத்தி ஐந்தாவது விழா கமலா தியேட்டர்ல மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் அண்ட் ஃபைவ் வருகிறது நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் அதுதான் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதை அதேஷ்காரி இதை நான் சொல்லணும்னு அதிக நேரம் எடுத்துக்கணும் ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன்

அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு படம் ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் போனேன் ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்ல இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்போ அவங்க கிட்ட ஒரு பதினோரு பேருக்கு ஒரு அட்வான்ஸ் முன்பணம் இருந்தது ஹலோ ரவிக்குமார் வந்து அந்த வந்தாங்கன்னு பார்க்க அப்போ வந்து பேச முடியாதுன்னா எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்து நினைக்கிறீங்களே கேட்டேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்க நான் அப்போ வந்து வீட்டிலாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த தரத்துமா அந்த படத்தை கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சௌரிசாரே சொல்லியிருப்பார் ஏன் என் படம் எழுதுகிற அவன் அவருக்கு என் எழுதுறேன்னு சொல்லியிருப்பார் ஆனால் என் ஒரு நாள் தான் அவரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாம்னு ஒரு நடிகருக்காக எதுக்காக கால இருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பைட்டிங் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இங்கே சொல்கிறேன் செரி மாசம் அதுக்கு மோஷன்ட்டுமே நீங்கள் தான் நடிகரிங்க அது ஆறு மாதமாகட்டும் ஒருவடமாக்கம் என்னுடைய முதல் படத்தை உங்களை புக் பண்ணிட்டேன் நீங்க தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னது என்னுடைய அந்த படத்தில் பேரும் பெரிய தேவைதான் தயவுலகம் பார்த்துக்க முடியாது அதான் தண்டை இருக்கும் இருக்கோம் வரணும் வராதுன்றதுதான் நம்ம இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இவர்கள் உறவாக ஒருவோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறவர்கள் சொன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் பிரச்சனை வராமல் இருக்க முடியாது சில கணவன் மணி பாத்தீங்கன்னா நாங்க ஐம்பது வருஷமா எந்த ஒரு பிரச்சனையும் நிம்மதியாக வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவோம் அதை யாரும் போய் சொல்றாங்க சண்டையே போட்டதில்லைன்னு சொன்னாங்க எதுக்கு சண்டை போட முடியாது முடியும் சண்டை தான் வர முடியும் நான் பதினொன்று மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது அது ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடந்த முக்கியமார்த்தர் வரான்னு சொன்னீங்க வரமாட்டீங்கன்னு கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறது ஒருத்தர் இருக்காட்டாலும் என்னுடைய தான் எனக்கு வந்து இப்படியே வந்து அந்த நான் புரியாத வந்து வந்தேன் வந்து ஆறு மணிக்கு காலர் போட்டுருந்தாரு ஆறு சிக்ஸ் டூ நைன்ல நான் வரும்போது இன்னும் கால தாமதமா வரல காலையில் ஒரு மணிக்கு வந்தேன் அவரை போய் சொல்லியா அப்படின்ட்டாரு அதான் அவரை போய் தோல்லியா நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்பதான் பார்த்தா கனல் கண்ணு நடுவில் இருந்து சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்க இப்படி போங்க நீங்க அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்ததுதான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க ஏற வேண்டிய போகலான்ட்டு போகல சார் சவிக்குவார் கோல்டன் பல மனிதர்களை உண்மையான தங்கியமான ஒரு மனதில் ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் சூரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுக்கு என்னை உயர்த்தி தான் அது விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்க நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதை பத்தி எனக்கு உரையாங்க என்ன பத்தி நடிக்கிறீங்க அண்ட் விஜய் கணேஷ்காட்யூஸ் சொல்லும் அப்படின்னு சொன்னோம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது அந்த படம் நல்லா வரும்ன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்களுக்கு எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களுடன் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அந்த படத்தை பிறகு சூரியன் சூரியர்கள் கார்த்திகா இருக்கும் சிறிய சாதாரண மனிதன் கிடையாது ஆனா அவர் வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாவது சொல்லிட்டா சார் நடிச்சிடலாம் சார் பாத்தான் அவர் என்ன நடிகரோ அதான் எடுப்பார் அவரு அந்த மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்தது வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார் நான் ஒரு பணம்லாம் கேட்டிருக்கேன் வச்சுக்கோங்களேன் நிறைய கொடுத்து வச்சுவார் ரவிக்குமார் சரி சரி தோஜி சார் சரி அடுத்த படத்துக்கு சேர்ந்து பணம் வாங்கிக்குவோம் நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சு திரும்போது அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம் தான் வாங்கியது அந்த மாதிரி என்னோட பழக்கம் அவரோட சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் சொல்லும் போது கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங்

ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு இருக்கார் இருந்தாலும் நான் அவரை டாசு மாசு பண்ணி அவர் வந்து நல்ல பாடியாக கொண்டு வரும் நார் மாதத்தில் அதை சொல்லியிருக்கேன் சூர்யாக்கா ஏன்னா அந்த ஒரு பாடி வந்து வெயிட் போடப்போட மூத்தி முத்தி முட்டிலாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தங்கமான மனதில் ஒரு வெயிட் போட்டதுனால தங்கமான மனதில் இருக்க நல்லா வச்சுருந்தீங்கன்னா அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் நான் இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசு நான் தடமாக இருக்குதுன்னா காரை வந்து உடம்பாக உடற்பயிற்சி செய்து உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதால்தான் ஏன்னா இங்கே வந்து மிஷின் பேசும்போது ரொம்ப இருக்கமாக எல்லாம் இந்த மாதிரி இருந்தீங்க

ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிக பெரு பெருசு ஏன்னா இங்க வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்றாங்களா தயாரிப்பாளர் பணம் பண்றாங்களா பணம் பண்றாங்களா இதெல்லாம் பார்க்கணும் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிச்சிமா இந்த அவருக்கு நிச்சயமா இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன் ஜீவா வந்துட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷன் கலை கலைவளர்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷன் நான் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருந்தேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் சொல்லுங்க நூறாவது படம் என்ன பண்ணலான்னு சொல்லிருக்கா நினைக்கிறேன் அது பெட்டர் சூரியம்சம் டூ பண்ணலான்னு பேசிட்டு வந்தோம் இன்னும் அது சரியா வந்து அமையல அது சூரியவம்சம் டூவா இருக்கட்டும் த்ரீயா இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும்

உள்ளத்தால் இன்று பார்த்தா இந்த புரட்சி தலைவர் இல்லை மக்கள் தலைவர் இல்லை நாங்கள் இந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து செல்ற பாதையை அடுத்தது வந்து பின்னாடி பயணிக்கிறாங்க பார்க்கணும் ஸோ அது எல்லா எவர்ன்றதை உருவாக்க வேண்டியதான் நம் கடமை அந்த கடமை எல்லாரும் செஞ்சுட்டு நீ நீங்க தான் சொல்லிட்டாங்க அந்த வீட்டை சொன்ன உத்தேகமாட சொன்ன பெரியவர் பெரியவர் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க யாரும் சொல்றாங்கன்னு கேட்டேன் நான் இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குனராக இருக்க முடியும் மற்றவர்கள் இயக்குபவராக இருக்க முடியும் ஆனால் என்ன உடல் ஆரோக்கியத்தில் இருப்போம் சூழல் இருந்தால் தான் சித்திரம் இன்னைக்கு வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நான் அதனால் எது எது அளவுக்கு மீறினா நமக்கு உங்கள் விஷயம் என்ற ஒரே ஒரு பழமணி மட்டும்தான் என் தந்தையார்கள் சொல்லி கொடுத்தது இது உடனே உடனே தான் வந்து பல பேர் மனதை உடைச்சாருங்க போயிட்டாரு இருந்தால் சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி சொன்னது வந்து என்னைக்குமேன்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து பருவக்காக நான் உருவங்காக இருக்கும் கீழே கொண்டு வந்தாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட்டாக தான் அப்படின்னா சீன் செட் ஆகுது நினைக்கிறேன் முருங்காக்குள்ள உதயமா கேட்டா அவரே கேள்வினாரு அவர் பின்னாடி கேட்டேன்னு சார் ஃபோன் பண்ணி என்ன பிரச்சனை இந்த முருங்காக்கிய சாப்பிடறவங்க என்ன பிரச்சனை வந்துச்சு சீன் சரியாவா இருக்கியா நசிவா சார் கேளு என்ன சரியாக சாப்பிட்டால இருக்கியா சாப்பிடாத நல்ல சீன் வந்துச்சா

நிச்சயமா கணேஷ பத்தி சொன்னோம் டெடிக்கேட் காய் இது வெரி டெடிக்கேட் காய் இது வந்து அப்பா வந்து இயக்குனர் அங்கிள் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு நாங்களாம் வந்துட்டோன்றதுக்காக அவர் இங்க இருக்கிறதுக்காக நான் சொல்லல சோ சீனும் எவ்ரி டைம் தட் இஸ் தேர் இந்த செட் டெடிக்கேட்டா உட்காந்து அந்த சீன் என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாங்க நல்லா பண்ணிருக்கேனா அப்படின்னு கேட்பாரு புளிக்கு பிறந்து போன ஆகாது அதனால நிச்சயமாக டேலண்ட் இருக்கு அந்த டேலண்ட்டை இயர்ஸ் ஓடி நினைச்சது டேலண்ட் சொல்லும்போது அவர் எல்லாரும் சொல்லிட்டாங்க கதையை கேட்கணும் நீங்க வந்து மக்களவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயங்குபவர்கள் தயாரிப்பவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டீங்க வந்து நீங்க கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும் பிளஸ் அவங்க நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இயற்கையாக உள்ளிட்ட சிறப்பாக தான் நம்ம பண்ண முடியும் அதனால நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடிச்சோன்னே ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய்க்கு நினைச்சிட்டு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் கேட்கறது இட்ஸ் நாட் ரைட் கொடுக்குறவங்க அது கொடுக்காம இருக்கிறது நல்லது நான் அந்த இதில் சொல்லுவேன் பிகாஸ் தட் இஸ் நாட் அதை வந்து நேட்டு தான் அளவு கூட கிடையாது தட் இஸ் நாட் தி என்ன அதுதான் வந்து ஒரு இலக்கியம் சொல்ல முடியாது அந்த படம் எதுக்காக ஓடிச்சுன்னு பார்க்கணும் சரத்பான் வந்து நாட்டாமை ஹிட் ஆயிடுச்சு சமுதிரம் ஹிட் சூரியன் ஹிட் ஆயிடுச்சுன்னா சரத்பான் நாங்கள் மட்டும் ஹிட் ஆயிடுச்சுன்னோ இட் இஸ் பிஹைண்ட் இருக்க இயக்குனர் அவர் கதை அப்புறம் அது வந்து இந்த வே இட் வாஸ் நரேட்டட் கேமராமேன் எவ்ரிபடி ஸ்கீம் ஒர்க் அது ஆனால் நம்ம வந்து பேலன்ஸாக எல்லாரும் இந்த கலை உலகம் சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து திங்கிங்கில் எதை எப்படி பண்ணணும் ஒரு குழு அமைச்சு எவ்ரி திங் எவ்ரிபடி ஷுட் மேக் மணி அதுதான் பிரதான் எக்கனாமிக்லி க்ரோத் இந்த எக்கனாமிக் க்ரோத் எப்போ வரும்னா நம்ம சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ளே படம் பண்ணால் தான் திரையரங்கிற்கு மக்களும் வருவார்கள் அதை பார்க்கணும் சத்யா ஹேட்ஸ் ஆஃப் யூ சத்யா போயிட்டா

ஏன்னா அவர் நம்பிக்கை நம்பிக்கை அந்த நம்பிக்கை இந்த திரைப்படத்தில் வீண் போகாது நல்லபடியாக திரைப்படத்தை வந்து நேரடியாக அடிக்கடி ரவிக்குமார்க்கும் எனக்கும் பற்றி டிபேட் நடக்கும் அதுக்கு ரவிக்குமார் ஒரு தயாராக இருந்தார் கேட்டுக்கொண்டு என்னை வந்து வாழ்க்கை பேசிய அனைவருக்கும் என்னை பற்றி வாசார் சொன்னாங்க சிவா சொன்னாங்க ரவி சொன்னாங்க அனைவருக்கும் நன்றியை சொல்லி அனைவருக்கும் பிறருக்கும் உதவியாக இருந்தது உபந்திரமாவும் இல்லாமல் உதவியாக இருப்பது தான் மனித வாழ்க்கை நாம் இருக்கின்ற சில காலத்தில் நல்லது செய்து முனைபெறுவோம் ஜாதி மத ஒழிவற்ற பெற்ற மற்ற ஒரு சிறந்த சமுதாய பாடம் கேட்டுக்கொண்டு முறைபெறுகின்ற நன்றி வணக்கம் நன்றி நூத்தி ஐம்பது வருஷம் வாழ்புற சரத்குமார் சாரோட நானும் கடைசி வரைக்கும் நின்று போராடணும் சண்டை போடணும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்